இந்திய மக்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை நேர வணக்கம். இன்றைக்கி யூடியூப்பில் பார்க்கும்போது நக்கீரன் அரசியல் சடுகுடு என்ற நிகழ்ச்சியில் அவர் பேட்டி ஒருத்தர் எடுக்கிறாரு. பேர் தெரியல, யாரை எடுக்கிறாருன்னா வழக்கறிஞர் கீதான்றவங்கள எடுக்கிறாரு. அப்போ பேசும்போது சீமானை பற்றி சில கேள்விகளை கேட்குறாரு. அப்போ அவங்க வந்து பயங்கர போல்டாக திட்டுறாங்க. சீமா வந்து ஒரு பொட்டை பையன், ஆண்மை இல்லாதவன், ஸ்திரீ லோலன் இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. நான்லாம் வந்து ஆட்சியில் இருந்ததுனால வேறு மாதிரி போயிருக்கோம் அப்படின்ற மாதிரி வரவேற்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு பெண்ணாக இருந்து அவங்க ஏன் அந்த மாதிரி திட்டுறாங்கன்றதுக்கு காரணம் இருக்கு இல்லையா? சும்மா ஒருத்தன் மேலே யாரும் கோவப்பட மாட்டாங்க. நானே என்ன சொல்லுவேன், 2 நாளுக்கு முன்னாடி வரையிலும் சீமான் அண்ணன் மேலே நல்ல மதிப்பு வச்சுருந்தேன். எப்போ அந்த ஒடிசாவில் வயசுக்கு வந்த பொண்ணை தூக்கி போய் சோளக்காட்டு கொல்லையில் வச்சு கதற கதற கற்பழிச்சினான்னு கேட்டார். காலேஜில் இந்த வர்ற பொண்ணையா தூக்கின்னு போய் கற்பழிச்சேன்னு கேட்டார். அப்படியே மதிப்பு போயிடுச்சு. அதனால் நானும் சீமானை வாடா போடான்னு தான் சொல்கிறேன், அது வேறு விஷயம். அந்த மாதிரி அந்த லேடி கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. அந்த மாதிரி ஏன் திட்டுறாங்கன்னா, இவர் வந்து விஜயலட்சுமியை வந்து அவ வந்து ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு பேட்டியில் கொடுத்தது எல்லோரும் பார்த்துருக்காங்க. அந்த வழக்கறிஞர் கீதாவும் பார்த்துருக்காங்க. ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அந்த பொண்ணு எப்படி அழுது, என்ன விஷயம், அவள் உண்மையிலேயே அவளை வாழ விட்டுருந்தா அவள் பெரிய கோட்டீஸ்வரர் ஆகி பென்ஸ் காரில் போயிருந்திருப்பா. அவள் வாழ்க்கை எல்லாத்தையும் சீரழித்து கெடுத்து குட்டி சவராக்கணும் சீமா. அவன்லாம் ஆம்பளையே கிடையாது, பொட்டை, ஆண்மையற்றவன், ஸ்திரீ லோலன், பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, எல்லாமே அதுக்கு பொருந்தும். அந்த மாதிரி வார்த்தைகள் திட்டுறாங்க. பெரிய தலைவர், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர். அந்த ஒருங்கிணைப்பாளருக்கு போகிற டோசனெல்லாம் பண்ணி பார்த்தா அவர் என்ன பண்ணுவார்னே தெரில. அவர் வந்து சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ணியிருக்கலாம். டைமிங் இன்ட்ரீம் இன்ஜெக்ஷன் இன்ட்ரீம் வந்து டிகிரி வந்துக்குது. அவர் வந்து எதுவும் விசாரிக்கல, அதனால் தப்பிச்சிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. இனிமேல் தானே அவங்க கொடுக்க போகிற எவிடன்ஸ் வச்சு தானே வருது. ஃபஸ்ட்டு எனக்கு அந்த பொண்ணுக்கும் சம்மந்தம் இல்லைன்னாரு. அப்புறம் வந்து தெரியும் 6 மாதமாக தான் பழக்கம், அவளாக வந்து படுத்தா, அப்புறம் விபச்சாரி, என்னென்ன கட்டுக்கதையெல்லாம் கட்டிக்கிற, உன் பருப்பு வேவாது கண்ணு, நீ வந்து உன்னுடைய போக்கு மாற்றி அவ்வளோதான், உன் தலைமையே போச்சு. இனிமேல் யார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை இருப்பாங்கன்னு தெரியாது. அரெஸ்ட் ஆகி உள்ளே போகிற என்னன்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவ்வளோதான் சொல்ல முடியும். நான் பேசுகிறேன் யாருன்னு நினைக்கிறத, sholavaram george, sholavaram george YouTuber. என் பேர் ஏற்கனவே கூட நான் பேசி உன்னை வந்து மிளகா மூட்டைன்னு சொன்னாங்கன்ட்டு போட்டிருக்கேன். நான் சோழவரம் ஜார்ஜ் தான் பேசுகிறேன். நானும்.